புத்தாண்டையொட்டி தமிழகம் முழுவதும் முக்கிய கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். புத்தாண்டை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து பாத யாத்திரையாக வந்து கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். புத்தாண்டையொட்டி சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது.
இது எங்களுக்கு கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டுருவோம். டிசம்பர் 25 கிளம்பிடுவோம். நாங்கள் இதோட 30 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். வர வர 1ஆம் தேதி நியூ இயருக்கு வண்டி நாங்கள் திருச்செந்தூரில் தான் எப்பயுமே சாமி கும்பிடுவோம். சுனாமி வந்த வருஷமும் நாங்கள் வந்திருக்கோம். சுனாமி வந்த வருஷம் அந்த சுப்பிரமணிய சாமியோட அருளை நாங்கள் ரொம்ப பார்த்துருக்கோம். அதனால் நாங்கள் எப்பயுமே திருச்செந்தூர் தான் நியூ இயரை கொண்டாடுவோம். ராஜபாளையத்திலிருந்து வர்ற சாமியை எங்களுக்கு அவர் தான் எல்லா வகை நன்மையும் தர்றாரு. எங்கள் குலதெய்வமே அவர் தான்.
கார்த்திகை 1லேயே மாலை போட்டுருவோம். ஒரு மண்டல பூஜை, ஒரு மண்டலம் விரதம் இருப்போம். ஒரு 4.5 நாள் நடந்து வருவோம். 150 கிலோமீட்டர் 4.5 நாள் நடந்து வந்து எங்கள் ஐயா சன்னதியில் வச்சு எல்லாருமே நல்லா அருள் இருக்க வேண்டி கேட்டுக்கொள்வோம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முருகன் கோயிலில் ஆங்கில புத்தாண்டையொட்டி திருப்படி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. கோயில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். சென்னை பெசன்ட் நகர் தேவாலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்துவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவோம், கடவுளுக்கு நன்றி கூறுவோம். நாம் அனைவரும் ஒரு தாயின் பிள்ளைகளாக எந்த வேறுபாடுமின்றி நாம் எங்கு வாழ்ந்தாலும் ஒருவரொருவரை ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுத்து அன்பு செய்து நாம் குடும்பமாக வாழ்வோம். கடவுள் நம்மோடு இருந்து வழி நடத்துவார். தேவையான அருளையும் வளங்களையும் செழிப்பையும் பொழிவார். நம்ம எந்த குறையுமின்றி கடவுள் பாதுகாப்பார். துன்பங்கள் விலகி மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நள்ளிரவு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. புத்தாண்டை வரவேற்கும் வகையில் நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
புது வருடத்தை இறைவன் மானிடருக்கு கொடுக்கின்றார். கடந்த வருடத்தின் கசப்பு உணர்வுகளையும் காயங்களையும் மறந்து புதிய வருடத்தில் இறைவனுடைய ஆசிர்வாதங்களை நினைத்து மனித உறவுகளை மதித்து நடக்க இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டை வரவேற்று, இந்த புதிய ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆசிர்வாதத்தின் ஆண்டாக அமைய வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தின் சார்பிலே புத்தாண்டு வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
புத்தாண்டையொட்டி தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. புத்தாண்டை வரவேற்கும் வகையில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. வான வேடிக்கைகளும் நடைபெற்றன.
இந்த 16ல கிடைக்காத செல்வங்கள் எங்களுக்கு 17ல கிடைக்கும்னு சொல்லி பனிமை அன்னை மாதா கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிருக்கோம். நல்ல மழை பெய்யணும், உலக நாடு சமாதானத்துக்காகவும் அமைதிக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிருக்கோம். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும், நல்ல அமைதி நிலவ வேண்டும், நல்ல அரசாங்கம் இருக்க வேண்டும் நாங்கள் வந்திருக்கோம். எல்லாருக்கும் புத்தாண்டு தின நல்ல வாழ்த்துக்கள்.
நெல்லை பாளையங்கோட்டை தூய அந்தோனியார் பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பொதுமக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி புத்தாண்டை கொண்டாடினர்.
அனைவருக்கும் புத்த ஆண்டு வாழ்த்துக்கள். மக்கள் மனங்கள்லையும் பொருளாதாரத்திலையும் மிகப்பெரிய வறட்சி. இந்த வேதனையில் இருக்கிற கடந்த ஆண்டை தாண்டி மகிழ்வோடு நம்ம 2017 வரவேற்கிறோம். இந்த 17ஆம் ஆண்டு மக்களுடைய மனம் குளிர்ந்து மனதார வாழணும், செழிப்போடு வாழணும், சந்தோஷமா இருக்கணும், ஆண்டவருடைய ஆசீர் நிறைவா இருக்கணும் இந்த ஆண்டு அப்படின்னு நல்ல ஜெபத்தோட வாழ்த்துக்களோட நன்றியோடு உங்களுக்கு ஆசீரை சொல்லுகிறேன்.
சென்னை தாம்பரம் கடப்பேரியில் அமைந்துள்ள தேவாலயத்தில் புத்தாண்டையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் புத்தாடை அணிந்தபடி பங்கேற்றனர். புத்தாண்டில் அனைவரும் அனைத்து நலங்களும் பெற வேண்டி பிரார்த்தனை மேற்கொண்டனர். விழுப்புரத்தில் உள்ள தூய ஜேம்ஸ் ஆலயம், கிறிஸ்து அரசர் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து வழிபட்டனர். திருவண்ணாமலை திண்டிவனம் சாலையில் உள்ள தூய உலக மாதா ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிறப்பு திருப்பலி பாடல்களை பாடி புத்தாண்டை வரவேற்றனர். பின்னர் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். திண்டுக்கல் புனித வளனார் பேராலயத்தில் திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்கா அருகே உள்ள CSI தேவாலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதேபோல் புனித அமல அன்னை ஆலயம் உள்ளிட்ட கிறிஸ்தவ ஆலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனை நடைபெற்றது.
மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைத்து மக்களுக்கும் இன்பங்களும் செல்வங்களும் பெருகி வாழ்வும் வளமும் பெருகி நல்ல ஒரு புதிய ஆண்டாக வளர வேண்டுமாய், இந்தியா ஒரு வல்லரசை நோக்கி வளர வேண்டுமாய் வாழ்த்துகிறோம்.
திருச்சி மேலப்புதூர் புனித மரியன்னை பேராலயம் மற்றும் பாலக்கரை உலக மீட்பர் பசிலிக்கா உள்ளிட்ட கிறிஸ்தவ ஆலயங்களில் புத்தாண்டையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆண்டவனோட அருளை பெற்றுட்டு இன்னைக்கு அவரோட ப்ரேயரை முடிச்சு நாங்கள் 2017 நாங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கிறோம். கடந்த 2016 ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்ச மாதிரி 2017 ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு மக்கள் அனைவருக்கும் ரொம்ப இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
மதுரை கீழவாசல் பகுதியில் அமைந்துள்ள தூய மரியன்னை ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்துவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கரூர் மாவட்டத்தில் வான வேடிக்கையுடன் புத்தாண்டை பொதுமக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். கோயில்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஏலாக்குறிச்சி அடைக்கல அன்னை ஆலயம், தூய லூர்து அன்னை ஆலயங்களில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கிறிஸ்துவர்கள் புத்தாடை அணிந்து மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள புனித பனிமய மாதா தேவாலயத்தில் புத்தாண்டையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த இந்திரா நகர் INA மத்திய ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. வேலூர் CSI மத்திய தேவாலயம் மற்றும் விண்ணரசி பேராலயத்தில் சிறப்பு திருப்பலி மற்றும் ஆராதனை நடைபெற்றது. புதுச்சேரி தூய ஜென்மராக்கினி அன்னை தேவாலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் அந்தோனி ஆனந்தராயர் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.